Welcome to Aayesha Academy. நான் உங்கள் ஆனந்த் சார். இது மிக முக்கியமான பதிவு. முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கு தயாராகி கொண்டு இருக்கிறவங்களுக்கு. 2023இல் பிஎட் முடிச்சிருக்கீங்களா? கண்டிப்பாக உங்களால் வருகின்ற PGTRB எழுத முடியும். இப்போது இந்த 2024 ஆகஸ்டில் பிஎட் முடிக்க போகிறீங்களா? உங்களாலையும் PGTRB exam எழுத முடியும். இதில் முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, லெஃப்ட் சைடில் பாருங்கள், முதுகலை ஆசிரியர்களின் உத்தேச முன்னுரிமை பட்டியல். இது வந்து PG to headmaster ப்ரொமோஷனுக்கான லிஸ்ட்டு. 422 பேர் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. இந்த 422இல் மேக்ஸிமம் 150லேருந்து 200 பணியிடங்கள் தலைமை ஆசிரியர் பணிகளை ஃபில் பண்ணுவாங்க. நமக்கு அடுத்த மாதம் அது தெரிஞ்சிடும், எத்தனை தலைமை ஆசிரியர்களாக முதுகலை பட்ட ஆசிரியர் பணியமர்த்த போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சிடும். அப்போ அதில் வந்து ஒரு 200 பணியிடம் கன்ஃபார்மாக இருக்குது. இன்னொரு விஷயம், ரொம்ப சிறப்பான செய்தி என்ன அப்படின்னா, இந்த ரைட் சைடில் மேலே இருக்கிறது தான். தரம் உயர்த்தப்பட்ட மேல்நிலை பள்ளிகளில் கணினி அறிவியல் பணியிடம் உருவாக்குதல். <laughs> எப்பவுமே இதுவரையும் நம்ம என்ன கேட்போம் அப்படின்னா, சார் வேக்கன்சி இருக்கா, வேக்கன்சி இருக்கான்னு. இங்கே வேக்கன்சி இருக்கான்றதோட கணிப்பொறி ஆசிரியர்களுக்கு ஒரு இவ்வளோ நாள் காத்துட்டு இருந்ததில் ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்ன அப்படின்னா இதுதான், பணியிடங்களை உருவாக்குறாங்க. 2017, 18, 23, 24இல் தரம் உயர்த்தப்பட்ட பள்ளிகளில் மாணவர் எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி பணியிடங்களை உருவாக்க போகிறாங்க. அப்போது மேலே இருக்கிற செய்தி வந்து கணிப்பொறி ஆசிரியர்களுக்கோட சேர்த்து மற்ற சப்ஜெக்ட் டீச்சர்ஸுக்கெல்லாம் ரொம்ப ஹாப்பி நியூஸாக இருக்கும். ஆனால் கீழே இருக்கிறது வந்து முழுக்க முழுக்க கணிப்பொறி டீச்சர்ஸுக்கே உரித்தான ஒரு ஹாப்பி நியூஸ். அதனால் கம்ப்யூட்டர் சயின்ஸ் டீச்சர் யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் பயம் இல்லாமல் இதுவரையும் படித்ததை விட இதுக்கு மேலே ரொம்ப ஃபாஸ்ட்டாக படிங்க, அதிகமாக ப்ராக்டிஸ் எடுங்க. உங்களுக்கு இது நாள் வரையும் 50 பணியிடத்தை விட கீழே தான் வரும்ன்ற ஒரு கணிப்பு இருக்கும். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வருகின்ற PGTRBயில் 50 பணியிடம்ன்றது வேக்கன்சியாக இருந்தால் கூட புதுசாக உருவாக்குற பணியிடம் கண்டிப்பாக ஒரு 100ஆவது இருக்கும். கணிப்பொறி அறிவியலை பொறுத்தவரை 150 பணியிடங்கள் இந்த வருகின்ற PGTRBயில் கன்ஃபார்மாக கிடைக்க போகுது. அதேமாதிரி மேலே இருக்கிறதும் வந்து சாதாரணம் கிடையாது. தமிழ், இங்கிலீஷ், மேக்ஸ், ஃபிசிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கடந்த 2 வருடங்களாக ரிட்டையர்மெண்ட்டு, VRS, அப்புறம் இதெல்லாம் வச்சு கால்குலேஷன் பண்ணும்போது அதுவும் அதிகப்படியான காலி பணியிடங்கள் தான் உருவாகியிருக்கு. இதையெல்லாம் வந்து தொகுத்து நமக்கு அக்டோபர் நவம்பரில் வந்துடும். சரிங்களா? இது என்றைக்கு எக்ஸாம்னு கேட்காதீங்க, எப்போ நோட்டிஃபிகேஷன் கேட்காதீங்க. அது ஏற்கனவே சொன்னது தான். ஜனவரி 2026க்குள்ளே நமக்கு ஒரே ஒரு தேர்வு தான் வரப்போகுது. அந்த ஒரே ஒரு முதுகலை பட்ட ஆசிரியருக்கான PGTRB தேர்வில் நீங்கள் கண்டிப்பாக ஜெயிக்க தான் போகிறீங்க. அந்த ப்ரொவிஷன் செலெக்ஷன் லிஸ்ட்டில் உங்கள் பேரும் இருக்கும். இதை நம்பினீங்கன்னா இந்த சேனலுக்கு அப்படியே ஒரு லைக் போடுங்க, முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த ஹாப்பி நியூஸை சென்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி PG to HM ப்ரொமோஷனான வேகன்சி ஒரு 200 வரப்போகுது, படிக்க ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சேர்ந்து படிங்க.
இன்னொன்று, கணிப்பொறி ஆசிரியர்கள் புதிய பணியிடங்களை உருவாக்குறாங்களாம்ப்பா. நம்ம வருத்தமே வேணாம், ஏற்கனவே இருக்கிற வேக்கன்சியோடு சேர்ந்து புதிய பணியிடம் வரப்போகுது. அதனால் பயப்படாமல் நம்ம தொடர்ந்து நல்லா படிக்கலாம், பயிற்சி எடுக்கலான்ற ஒரு ஹாப்பி நியூஸை இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Aayesha Academy Official சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க தான் அதிகம். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு செக் பாயிண்ட் கொடுக்குறேன். இந்த தகவலெல்லாம் 100% உண்மை நீங்கள் நம்பினீங்கன்னா லைக் போட்டுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, நல்லது நடக்கும். இல்லை இதெல்லாம் பொய்யான தகவல் அப்படின்னா டிஸ்லைக் பண்ணிவிட்டு அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது சேனல் பார்க்க போயிடுங்க. முக்கியமாக கீழே கமெண்ட்டும் போட்டுருங்க. இந்த Aayesha Academy Official சேனலில் வர தகவலெல்லாம் ஃபேக் நியூஸ், பொய்யான தகவல், இதெல்லாம் எந்த எவிடன்ஸும் கிடையாது, நீங்கள் தான் இதெல்லாம் க்ரியேட் பண்ணுறீங்க, ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருக்கீங்க அப்படின்றதுனாலும் கமெண்ட் பாக்ஸில் போட்டுட்டு அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நாளையிலிருந்து Aayesha Academy Official சேனலை பார்க்கவே வராதிங்க. இந்த சேனலில் எந்த வீடியோவாக இருந்தாலும் பார்க்கவும் வராதிங்க, கமெண்ட்டும் போடாதீங்க. ஆனால் இந்த சேனலில் வர தகவலெல்லாம் உண்மையாக இருக்குது, 100% ஊர்ஜிதப்பட்ட எவிடன்ஸோடு இருக்குது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் கமெண்ட்டையும் போடுங்க. உங்கள் நல்ல மனசுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். கண்டிப்பாக அந்த நல்லது என்னென்னா, நீங்கள் அரசு பணியில் முதுகலை பட்டதாரி ஆசிரியராக அமர போகிறது தான் அந்த நல்லதாக இருக்கும். மீண்டும் இது போன்ற ஒரு தகவலோடு, 100% உண்மையான தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இந்த Aayesha Academy Official channel இன்று முதல் ஆக்டிவேட் செய்யப்படுகிறது. தொடர்ந்து இதில் வீடியோ வந்துகிட்டே இருக்கும். உங்களுடைய வெற்றியும் நிச்சயம், இந்த சேனலோட வளர்ச்சியும் நிச்சயம். இது ஆயிஷா அகாடமியோட கசடற கற்க.